எலிக்கு வலையானாலும் தனி வலையே மேல் என்று சொல்வது போல மனிதர்களுக்கும் சொந்த வீடு வேண்டும் என்ற ஆசை எப்போதும் மனதில் இருக்கும். நம்மில் பலர் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அல்லது நிலம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று எண்ணுவோம். ஆனால் முயற்சி செய்தாலும் சில தடைகள் காரணமாக அது நிறைவேறாமல் போகும். அப்படி சொந்த வீடு வாங்குவதற்கோ நிலம் வாங்குவதற்கோ பிரச்சனை ஏற்பட்டால் முருகப்பெருமானையும் வராக மூர்த்தியையும் வழிபடலாம். நிலம் தொடர்பான காரியங்களுக்கு செவ்வாய் பகவான் காரணமானவர். செவ்வாயின் அதிதேவதையாக இருப்பவர் முருகப்பெருமான். ஆகவே முருகப்பெருமானை வழிபட்டால் நிலம் தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேறும். அதே போல பாதாளத்தில் இருந்த பூமியை மீட்டு தக்க இடத்தில் வைத்தவர் வராகமூர்த்தி. அவரை வழிபட்டாலும் நிலம் தொடர்பான ஆசைகள் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. சொந்த வீடு வாங்கும் ஆசை நிறைவேற செவ்வாய் பகவானின் அருளோடு குரு பகவானின் அருளும் சேர்ந்திருக்க வேண்டும். முருகப்பெருமான் குருவாக விளங்கும் சிறப்பிடம் திருச்செந்தூர். அங்கு சென்று முருகனை தரிசனம் செய்து குரு பகவானுக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்தால், தாமரை மாலை சாற்றினால் சிறப்பான பலன் கிடைக்கும். கடலில் நீராடிய பின் அலை வந்து சென்ற இடத்தில் இருக்கும் கால்படாத மண்ணை ஒரு கைப்பிடி எடுத்து முருகப்பெருமானின் நாமத்தை சொல்லி மஞ்சள் நிற துணியில் கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண்ணை வீட்டிற்கு கொண்டு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு விரலி மஞ்சளுடன் வைத்து முருகப்பெருமானாக பாவித்து வழிபட்டால் சொந்த வீடு அமைவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அதே போல செவ்வாய்க்கிழமையன்று பெருமாளின் படத்திற்கு முன் ஒரு சிறிய வாழை இலையை விரித்து அதில் அரைத்த சந்தனத்தை வைத்து இட்லி பூவை அதில் தொட்டு முதலில் பெருமாளுக்கு பொட்டு வைக்க வேண்டும். பிறகு அதையே நம் நெற்றியிலும் கைகளிலும் தடவிக்கொள்ளலாம். பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி பானகத்தை நெய்வேத்தியமாக வைத்து சொந்த வீடு அமைந்திட வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொண்டால் பெருமாள் வராகமூர்த்தியாக இருந்து ஆசையை நிறைவேற்றுவார். முடிவாக சொல்ல போனால் முருகப்பெருமானையும் வராகமூர்த்தியையும் எளிமையாக வழிபட்டால் சொந்த வீடு வாங்கும் யோகம் உருவாகும்.